Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு குரூப்பா உட்கார்ந்து ஒவ்வொரு ஆளை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த ஜாக்லின், விஷால் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு தீராத பகை ஓடிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்துல சௌந்தர்யா வந்து எப்படியாவது ஜாக்லினோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக பல வார்த்தைகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல நான் உண்மையா இருக்கேன், சௌந்தர்யாவுக்கு எப்பவுமே சொம்பு தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி வேற லெவல் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்றதுக்காக வச்ச முதல் டாஸ்கை பார்க்கும்போது என்னடா இப்படி கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு டாஸ்காடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே அருண், ராணவ், விஷால், சௌந்தர்யா, பவித்ரா இந்த அஞ்சு பேருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷால பொறுத்தளவுல நம்ம எல்லாருமே ஃபெயில் ஆகி உட்கார்ந்து இருக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி தெரிகிறோம், மீதி இருக்கிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது முத்து, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல நாங்க தான் ஃபைனலிஸ்ட் அப்படிங்கறதுல ரொம்பவே கான்பிடண்டா இருக்கிறாங்க. இதை பார்த்து இந்த அஞ்சு பேருமே வயிற்று எரிச்சல்ல பொங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரம் ஜாக்லின் வந்து இவங்கள கிராஸ் பண்ணி போறாங்க. ராணவ் சும்மா இருக்காம ஜாக்லின் நீங்க தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஜாக்லின் வந்து எதுக்குடா இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு போறாங்க. அவங்க எங்கெங்க போவாங்க, தம் அடிக்க போறாங்க. அதுக்கு இடையில தான் ராணவ் சும்மா இருக்காம வாய் கொடுக்கறாரு. ராணவ் இப்படி சொன்ன உடனே விஷால் வந்து ராணவ கண்டிக்கிறாரு. எதுக்குடா சும்மா இருக்காம வாய் கொடுக்கற, சும்மாவே நான் வந்து மத்தவங்கள தூண்டி விட்டு விளையாண்டுகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் என் மேல பழி போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல நம்ம சும்மா காமனா பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தை ஜாக்லின் கிட்ட எதுக்காக பேசுற, அவ இப்பவும் என்னதான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பா அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், மஞ்சரி இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல விஷால் கணிச்ச மாதிரியே ஜாக்லின் விஷாலை பத்தி தான் பேசுறாங்க. அதாவது மச்சான் சும்மா நான் அந்த வழி கடந்து போனேன் மச்சான், அந்த இடத்துல ராணவ் வந்து என்ன பத்தி இப்படி சொன்னான், இத விஷால் சொல்லி தான் ராணவ் பேசுறான், இப்படிலாம் பேசாதடா அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து கண்டிக்கிறாரு. நம்ம நார்மலா சொல்ற விஷயத்த கூட விஷால் வந்து எப்பவுமே காமெடி அப்படிங்கிற பேர்ல கிண்டல் பண்ணி குத்தி காட்டிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல விஷால் மேல எந்த தவறுமே இல்லையே, அவர் கணிச்ச மாதிரியே நீங்க வந்து இங்க புரணி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆமா தானங்க, விஷால் வந்து சும்மா காமெடியா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த விஷயத்த ராணவ் டைரக்டா கேக்குறாரு. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல விஷால் என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி மஞ்சரி கிட்ட பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு காமெடியா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல மஞ்சரி வந்து ஜாக்லினை தூண்டி விடுறாங்க. இல்ல மச்சான் உன்னை நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விஷால் பேசியிருந்தாம்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கிண்டி விடுறாங்க. உடனே ஜாக்லின் வந்து அந்த விஷயத்தெல்லாம் பத்தி பேச தொடங்குறாங்க. ஆமா மச்சான், நம்பிக்கை துரோகம் அப்படிங்கறதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை, ஆனா அதுக்கு அவன் சொன்ன காரணம் எல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியல, சம்பந்தம் இல்லாம ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு சகுனி எல்லாம் நானா பேர் வச்சேன், அவனை பொறுத்தளவுல இப்படிப்பட்ட வேலைகள் செய்யறான் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சிருக்குது, அதனாலதான் விஷாலுக்கு சகுனி அப்படிங்கிற பட்ட பேர்லாம் கிடைச்சிருக்குது. இருந்தாலும் விஷால் வந்து பல இடங்கள்ல காமெடி அப்படிங்கிற பேர்ல மத்தவங்களை டார்கெட் பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின் உண்மையாவே விஷால் வந்து அப்படிப்பட்ட கேம் தான் ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் விஷாலை பொறுத்தளவுல டைரக்டா யாருக்கிட்டையுமே சண்டை போட்டது கிடையாது. அவருக்கு யாரை பிடிக்கலையோ அவங்களுக்கு எதிராக யாரையாவது தூண்டி விட்டு தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே உண்மைதான். அதே நேரத்துல ஜாக்லின் நீங்களுமே விஷால் பண்ற அதே வேலைகளை தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மத்தவங்க கிட்ட உட்கார்ந்து மத்தவங்க கிட்ட புரணி பேசி அவங்க மனசுல விஷத்தை தூவுறது தானே உங்களோட வேலையும். அதை தானே விஷாலும் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது விஷாலா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் ரெண்டு பேரோட கேம் பிளேயும் ஒண்ணுதான். இவங்களை பொறுத்தளவுல தனியாலாம் கேம் ஆடிக்கிட மாட்டாங்க. இவங்களுக்கு அல்ல கையா யாராவது ஒரு நபர்கள் தேவைப்படுறாங்க. இப்போதைக்கு ஜாக்லினோட அல்லக்கையா ஜாக்லின் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிறது மஞ்சரி, ரயான் இந்த ரெண்டு பேரும் தான். ஆனா என்ன, ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் எப்படியாவது முத்துக்குமாரனை காலி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே கேமரால பல விஷயங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் ரசிகர்கள் இதை கொஞ்சம் கவனிச்சு இந்த வாரம் ஓட்டிங்ல முத்துக்குமரன் இல்ல, அதனால நீங்க ஓட்டு போடாம தவிர்த்தாலே போதும். மஞ்சரி பாவம்பா, மஞ்சரி கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு மஞ்சரிக்கெல்லாம் உங்களோட ஓட்டுகளை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது முத்துக்குமரனுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா விஷால் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து முழுக்க முழுக்க ஜாக்லினா கழுவி ஊத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss வீட்டுல நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டாடுறதுக்காக வரல, பல வருஷங்கள் கஷ்டப்பட்டு தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இந்த வாய்ப்பை நான் சரியா பயன்படுத்திக்கணும், இந்த வாய்ப்பை நான் தவற விட்டுறக்கூடாது, இந்த இடத்துல நான் ஃப்ரெண்ட்ஷிக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக வரல, நான் யாருன்னு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். என்னை பொறுத்தளவுல ஜாக்லினோட நட்புல விழுந்து என்னோட கேம் நிறைய இடங்கள்ல பாதிக்கப்பட்டுருச்சு, இப்பதான் நான் அதுல இருந்து வெளியே வந்திருக்கேன், திரும்பவும் நான் நட்புக்கு உண்மையா இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என் மேல பழிய போடும்போது என்னால ஏத்துக்கவே முடியாது. என்னை பொறுத்தளவுல நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை மேம்படுத்துறதுக்காக இங்க வரல, நான் ஜெயிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். நான் விளையாடணும் அப்படின்னா நான் என்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட கேம் எல்லாம் என்னால விட்டு கொடுக்க முடியாது, இழக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜாக்லின் கிட்ட இருந்து நான் இதுக்காக தான் ஒதுங்கி இருக்கேன், ஜாக்லின் கூட இருக்கும்போது என்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து தெளிவுபடுத்துறாங்க. சௌந்தர்யா இப்ப யோசிக்கிறதெல்லாம் சரிதான், மறுக்கிறதுக்கே கிடையாது. சௌந்தர்யா மேல இருந்த ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் கூட நல்லா பேசி பழகிக்கிட்டு அவங்க கிட்ட டைரக்டா எந்த விஷயத்தையும் சொல்லாம பின்னாடி உட்கார்ந்து புரணி பேசுனதுதான் தப்பே தவிர சௌந்தர்யா யோசிக்கிறது தவறே கிடையாது. ஜாக்லினை பொறுத்தளவுல பல பேரை பகடக்காயா பயன்படுத்தி தான் அவங்க கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி ஜாக்லினை பத்தி சௌந்தர்யா குறை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதையே விஷால் வந்து ஆயுதமா பயன்படுத்திக்கிறாரு. அவரும் அந்த இடத்துல ஜாக்லினை குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஜாக்லின் மேல நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அதை வச்சு அவர் பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுவான். என்ன பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து பல இடங்கள்ல நம்பிக்கை துரோகம் பண்றதை நான் பார்த்திருக்கேன். ஆனா இதை அவ ஏத்துக்கவே மாட்டா. தன்னை நியாயப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொன்ன சின்ன வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு அதை பெருசுபடுத்தி பெரிய சண்டையை கிரியேட் பண்றா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே இந்த இடத்துல விஷாலா இருக்கட்டும் சௌந்தர்யா இருக்கட்டும் ரெண்டு பேருமே பேசுனது சரியான கருத்துக்கள் தான். என்ன அதை கொஞ்சம் நேரடியா ஜாக்லினோட மூஞ்ச பார்த்து பேசினா நல்லா இருக்கும், உட்கார்ந்து புரணி பேசுறதை விட டைரக்டா சண்டை போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ராணுவ வர்றாரு. ராணுவ சௌந்தர்யா பாராட்டுறாங்க. அதாவது வீக்கெண்ட் எபிசோட்ல நான் வந்து ராணுவ காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக விஜய் சேதுபதி கிட்ட பேசினேன். அந்த நேரம் ராணுவ வந்து இதுதான் ராணவ் அப்படின்னு சொல்லிருவானோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா ராணவ பொறுத்தளவுல கேமுக்காக தான் நான் இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கறத சொன்னா அதை சொல்றதுக்கும் ஒரு கெத்து வேணும் அப்படிங்கிற மாதிரி ராணவ பாராட்டுறாங்க. இதுல பாராட்டுறதுக்கு என்னமா இருக்குது? ராணவா இருக்கட்டும் நீயா இருக்கட்டும் ரெண்டு பேரோட கேம் பிளேயும் ஒண்ணுதான். கேமராவுக்காக போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன ராணவ் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு, ஆனா உன்னை பொறுத்தளவுல நீ அதை ஒத்துக்காம இருக்க. ஆமா தானங்க, சௌந்தர்யா வந்து இப்படிப்பட்ட ரியாக்ஷன் எல்லாம் பண்ற பொண்ணே கிடையாது, ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரியும் இதுவரையா இப்படி இவர் ரியாக்ட் பண்றதை பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்களை பெத்தவங்க சொல்றாங்க. ஆனா சௌந்தர்யா பொறுத்தளவுல நான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில என்ன பொறுத்தளவுல ராணவ் சௌந்தர்யா ரெண்டு பேரும் வேற வேறெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராணவோட ஃபீமேல் வெர்ஷன் தான் சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட மேல் வெர்ஷன் தான் ராணவ் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன், ஜாக்லின், மஞ்சரி, தீபக் இந்த நாலு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவங்களுமே ராணவ பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது வீக்கெண்ட் எபிசோட்ல ராணவ் நான் கேமுக்காக தான் இப்படிலாம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான்ல, அது அவனை பாதுகாத்துக்க தான். உண்மையாவே ராணவோட கேரக்டர் இதுதான். ஆனா வெளியே போனதுக்கு அப்புறமா நான் கேமுக்காக தான் இதெல்லாம் பண்ணேனே தவிர ராணவ நான் இதெல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவன் அவன் காப்பாத்திக்கிறதுக்காக தான் இந்த இடத்துல இப்படி சொன்னான். ஆனா ராணவோட உண்மையான கேரக்டரே இதுதான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன், மஞ்சரி இந்த ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருதுங்க. அதாவது வேற ஒண்ணும் கிடையாது, பதிமூணாவது வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் தான் Bigg Boss சொல்றாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓபன் Nomination பா, உங்களை நீங்க காப்பாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குது. உங்களுக்கு யாரு வெளியே போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சரியான காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த வார Nomination ப்ராசஸ் பொறுத்தளவுல கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஓப்பனா மூஞ்ச பார்த்து யார் மேல என்ன குறைகள் இருக்குதோ அதை ஓப்பனா அடிச்சாங்க. அந்த வகையில முதல்ல முத்துக்குமரன் நாமினேட் பண்ண வர்றாரு. அவரை பொறுத்தளவுல அவர் நாமினேட் பண்ற முதல் நபர் வந்து சௌந்தர்யா தான். அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யா ரொம்பவே தெளிவா பேச தெரிஞ்ச ஒரு நபர் தான், இருந்தாலும் நம்ம பேசுறது தப்பா போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதனால நான் சௌந்தர்யாவை நாமினேட் பண்றேன். அதே மாதிரியே ராணுவ பொறுத்தளவுல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணோம் அப்படிங்கறதுக்காகவே கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட நபர் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா, ராணவ் இந்த ரெண்டு பேருமே நாமினேட் பண்றாரு. அடுத்ததா ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தளவுல முதல் நபரா விஷால நாமினேட் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஷால் மேல நம்ம ஏதாவது குறைகளை சொன்னோம் அப்படின்னா அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவருக்கு கிடையாது. விமர்சனங்களை ஏத்துக்காம நம்ம அவர் மேல என்ன குறை சொல்றோமோ அதையே நம்மளை கலாய்க்கிற மாதிரி பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணத்துக்காக நான் விஷால நாமினேட் பண்றேன். அதே மாதிரியே பவித்ராவை பொறுத்தளவுல வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்குமே வாய்ப்பு எல்லாம் தன்னால கிடைக்காது, நம்ம தான் வாய்ப்பை கிரியேட் பண்ணோம். அந்த வகையில என்ன பொறுத்தளவுல விஷால், பவித்ரா இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் நாமினேட் பண்றாங்க. அடுத்ததா வர்ற ரயான் வந்து முதல் நபரா ராணுவ நாமினேட் பண்றாரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுல டாஸ்க பத்தின புரிதல் எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா ராணவோட புரிதல் வேற மாதிரி இருக்குது, இவன் பல இடங்கள்ல டாஸ்கையே குழப்பி விட்டுறான், அந்த ஒரு காரணத்துக்காக நான் ராணவை நாமினேட் பண்றேன். அதே மாதிரி அருணை பொறுத்தளவுல ஒரு டாஸ்க்ல அவரோட கருத்துக்களை திணிக்கிறாரு, அதனால அந்த டாஸ்கே ஸ்பாயில் ஆயிருது, இந்த ஒரு காரணத்துக்காக நான் அருணையும் நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ராணவ் அருண் இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றாரு. அடுத்ததா மஞ்சரிங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல முதல் நபரா அருணை நாமினேட் பண்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் மேல ஏதாவது ஒரு விமர்சனம் வந்துருச்சு அப்படின்னா நான் நல்லவன் அப்படின்னு காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக கொஞ்சம் அமைதி ஆயிடுறாரு. அதனால கடந்த வாரங்கள்ல அருண் வந்து காணாமையே போயிட்டாரு. காணாம போன அருண் வந்து இந்த Bigg Boss வீட்ல இருந்து வெளியேறதுக்கு தகுதியான நபர்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அருணை நாமினேட் பண்றாங்க. அடுத்த நபரா விஷால நாமினேட் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஷால பொறுத்தளவுல இதுதான் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ஃபர்ட் சோன்லயே இருந்துக்கிறாரு, அவரோட கருத்துக்களை வெளிப்படையா சொல்ல மாட்டுக்காரு, இந்த ஒரு காரணத்துக்காக விஷால நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அருண் விஷால் இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றாங்க. அடுத்ததா வர்ற சௌந்தர்யா வந்து முதல் நபரா முத்துக்குமரனை நாமினேட் பண்றாங்க. அதுக்கு அவங்க காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரனை பொறுத்தளவுல இவங்க இவங்க ஸ்ட்ராங் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி இவரே முடிவு பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கான்பிடன்ட் குறைவா இருக்கிற போட்டியாளர்களை பிரேக் பண்ணி வெளியே அனுப்புறது தான் அவரோட கேம் பிளேவா இருக்குது. மத்தவங்க உடைஞ்சு போற அளவுக்கு முத்துக்குமரனோட பேச்சு இருக்குது, இது எனக்கு பிடிக்கல, அதனால நான் வந்து முத்துக்குமரனை நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை நாமினேட் பண்றாங்க. அதே நேரத்துல இரண்டாவது நபரா ஜாக்லின் நாமினேட் பண்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஃப்ரெண்டா பழகுறவங்களை பத்தி ஏதாவது குறை சொன்னா தப்பா தெரிஞ்சிருவோமோ அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல ரொம்பவே அமைதியா போறாங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வலையில விழுந்து பல பேரோட கேம் வந்து பாதிக்கப்படுது. இருந்தாலும் அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட கேமை சரியா தான் விளையாடிட்டு இருக்காங்க, மத்தவங்கள பகடக்காயா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு காரணங்கள் சொன்னாங்க. உண்மையாவே சௌந்தர்யா சொன்ன காரணம் நூத்துக்கு நூறு சதவீதம் சரியானது அப்படின்னே சொல்லலாம். ஜாக்லின் கூட யாரெல்லாம் சேர்ந்து ரொம்பவே நட்பா பழகிருக்காங்களோ அவங்களோட கேம் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம ஓட்டிங்ல அவங்க பின்தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம ரியாலிட்டியில பார்த்த உண்மை அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா வர்ற விஷால் வந்து தீபக், ஜாக்லின் இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றாரு. தீபக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவுல பல இடங்கள்ல தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு, அவரோட கோபத்தை வெளிக்காட்ட மாட்டுக்காரு, நான் வந்து மெச்சூரிட்டியான ஆளு அப்படின்னு காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே பல இடங்கள்ல போலியா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி தீபக்கு காரணங்களை சொல்றாரு. அதே நேரத்துல ஜாக்லினுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல பல இடங்கள்ல நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்ல நடந்த சம்பவத்தை உதாரணமா சொல்லி ஜாக்லினை நாமினேட் பண்றாரு. அடுத்ததா வர்ற அருண் வந்து மஞ்சரி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றாரு. மஞ்சரிக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட பேச்சாற்றலால அவங்க பண்ற தவறுகளை மறைச்சு நடந்து முடிஞ்ச பிரச்சனைகளை வேற மாதிரி கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. உண்மையாவே மஞ்சரி அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பல இடங்கள்ல பொய்கள் சொல்லியிருக்காங்க, சொன்ன வார்த்தைகளை மாத்தி பேசியிருக்காங்க. அதே நேரத்துல மஞ்சரி வந்து நான் அப்படி பண்ணல இப்படிதான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை மாத்தி விட்டுருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல ஜாக்லினுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் வந்து ரொம்பவே எமோஷனல் ஆறாங்க. நம்ம அவங்க கிட்ட நார்மலா பேசணும்னு போனா கூட அது வேற மாதிரி போயிருமோ அப்படிங்கிற பயத்தினாலேயே ஜாக்லின் பேச முடியல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்லி ஜாக்லினை நாமினேட் பண்றாரு. அடுத்ததா வர்ற ராணவ் வந்து மஞ்சரி, ரயான் இந்த ரெண்டு பேருமே நாமினேட் பண்றாரு. மஞ்சரிக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சரி தப்பே பண்ணாலும் அவங்களுக்கு சாதகமா அதை மாத்திக்கிறாங்க, பண்ண தப்ப எந்த இடத்துலயுமே ஒத்துக்க மாட்டுக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு. ரயானுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவுல சில பேர் கூட மட்டும்தான் பேசி பழகிட்டு இருக்காரு, எல்லாரு கூடயும் பேசி பழகுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அடுத்ததா வர்ற தீபக் வந்து ராணவ், பவித்ரா இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றாரு. ராணவுக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல இடங்கள்ல கேமை கெடுக்கிற மாதிரி ராணவ் வந்து கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு, அவரோட கேம் Bigg Boss வீட்டுக்கு செட் ஆகாது, அவர் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பவித்ராவுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வாய்ப்பு நிறைய கிடைச்சுமே பயன்படுத்த மாட்டுக்காங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு. கடைசியா வர்ற பவித்ரா வந்து தீபக், ரயான் இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல தீபக்கை நாமினேட் பண்றதுக்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாது. தீபக் வந்து பவித்ராவோட பேரை சொன்னதுனாலேயே பவித்ரா தீபக்கோட பேரை சொல்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தீபக்கை பொறுத்தளவுல குரூப்பா பேசி பழகிட்டு இருக்காரு, அந்த குரூப்னால இவர் வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆறாரு அப்படிங்கறத நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற காரணங்களை சொல்றாங்க. ரயானுக்கு இவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் அவர் Nomination ல வரல, அதனால இந்த வாரம் நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மொக்கையான காரணத்தை சொன்னாங்க. Bigg Boss பொறுத்தளவுல என்னமா பதிமூணாவது வாரத்திலையும் இப்படி சேஃப் கேம் ஆடுறியே, காரணத்தை ஒழுங்கா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி திரும்ப காரணத்தை வாங்கினாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ஒட்டு மொத்தமா எட்டு நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரயான், ராணவ், விஷால், தீபக், அருண், ஜாக்லின், பவித்ரா, மஞ்சரி இந்த எட்டு பேருமே Nomination ல வந்திருக்காங்க. Nomination ல வராத இரண்டு நபர்கள் அப்படின்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே இந்த வாரம் Nomination ல வரல. Nomination ல வராதது முத்துக்குமரனுக்கு செம காண்டு. ஏன்டா இப்படி பண்றீங்க, ஓபன் Nomination வச்சா கூட நீங்க ஒழுங்கா நாமினேட் பண்ண மாட்டீங்களாடா, எல்லாரும் ஓட்டிங்ல வந்தாதான்றா நல்லா இருக்கும், தீபக் அண்ணன் எதுக்காக இப்படி பண்ணாரு, ஏற்கனவே ராணவ் வந்து Nomination ல தான் இருக்கான், திரும்பவும் அவரோட ஓட்டை எதுக்காக வேஸ்ட் பண்ணாரு, என்ன நாமினேட் பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பொங்குறாரு. இந்த இடத்துல முத்துக்குமரன் சொன்னதை நம்மளால ஏத்துக்க முடியல. தீபக்கை பொறுத்தளவுல அவர் யாரை நாமினேட் பண்ணோம் அப்படிங்கிறது அவரோட முடிவு. எல்லாரும் Nomination ல வந்தே ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம் எல்லாம் கிடையாது. யாரோட கேம் யாருக்கு பிடிக்கலையோ அவங்கள தான் நாமினேட் பண்ண போறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்ன எதுக்காக நாமினேட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் போகுது. யாருகிட்ட? மஞ்சரி கிட்டையும் ரயான் கிட்டையும் வாக்குவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தீபக் அண்ணன் போட்ட ஓட்டு செல்லா ஓட்டு ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த இடத்துல ரயானை பொறுத்தளவுல அது எப்படி செல்லா ஓட்டு, அவருக்கான காரணங்கள் இருக்குல்ல, அவர் யாரை நாமினேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு அவர்கிட்ட ஒரு காரணம் இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அவரோட ஓட்டு செல்லா ஓட்டு அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்க்கம் போது முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ஓப்பன் Nomination எதுக்காக வைக்கிறாங்க, எல்லாருமே மக்கள் கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரோட எண்ணமும். ஒரு வெற்றியாளர் தான் வர முடியும். அப்படி இருக்கும்போது எல்லாரையும் Nomination ல கொண்டு வர்றதுக்காக தானே ஓப்பன் Nomination வைக்கிறாங்க. ஒருத்தன் Nomination ல இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவனுக்கே ஓட்டு போடுறது செல்லா ஓட்டு தானே அப்படிங்கிற மாதிரி நியாயப்படுத்துறாரு. அதுவும் சரிதாங்க, முத்துக்குமரன் சொல்றதுலயும் எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல தீபக் பண்ணதையும் தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து இந்த வாரம் முத்துக்குமரன் Nomination ல வரலப்பா, அதனால வேற யாருக்காவது ஓட்டு போடுவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே கருத்தை Bigg Boss வீட்டுக்குள்ளேயுமே ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ஓப்பனாவே சொல்றாங்க, தொடர்ந்து வாரம் வாரம் ஓட்டிங்ல வந்துகிட்டு இருந்தா அவங்களோட ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அதே நேரத்துல அவங்க ஓட்டிங்க்கு வராம இருக்கும்போது அவங்களோட ரசிகர்கள் வந்து வேற யாருக்காவது ஓட்டு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதை கூட இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்தி முத்துக்குமரனை ஓட்டிங்ல கொண்டு வராம இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அந்த அளவு யோசிக்கணும் அப்படின்னா அது மஞ்சரி, ஜாக்லின் இவங்களாலதான் முடியும். கண்டிப்பா தீபக்கா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் அந்த அளவு யோசிச்சு எல்லாம் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகளே இல்ல அப்படின்னு சொல்லுவேன். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரன், ஜாக்லின் இந்த ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாருமே Nomination ல வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுல கேப்டன் கிடையாது. அப்படி இருக்கும்போது கிச்சன் இன்சார்ஜா யார போடலாம், யார் யார் எந்தெந்த டீம்ல இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டியாளர்கள் எல்லாருமே உட்கார்ந்து சேர்ந்து முடிவு பண்றாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நான் கிச்சன் இன்சார்ஜா இருக்கிறதுக்கு விரும்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஆசையை சொல்றாங்க. எல்லாரும் ஓகே சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல எப்பா கிச்சன் இன்சார்ஜ் பொறுப்பு அப்படிங்கிறது சாதாரண பொறுப்புலாம் கிடையாது, அதை சரியா உன்னால கையாள முடியுமா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட பல கேள்விகள் கேட்கிறாரு. கடைசியா சௌந்தர்யாவை கிச்சன் இன்சார்ஜாவும் ஆக்குறானுங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் பயப்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. கிச்சன் இன்சார்ஜ பொறுத்தளவுல அவங்களோட பொறுப்பை சரியா கொண்டு போல அப்படின்னா கடைசி நாள்ல சாப்பாடுறதுக்கே கஷ்டமாயிரும். அந்த ஒரு பதட்டத்துலதான் இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசுறாரு. இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பலருமே சௌந்தர்யா அப்படிங்கறதுனாலதான் முத்துக்குமரன் வந்து எதிர்க்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் குரல் எழுப்புனாங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்லினை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு வர்றாங்க. அதாவது ஜாக்லின் வந்து செம சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லாங்க. எல்லா இடங்கள்லயுமே முத்துக்குமரனுக்கு நட்பா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரனை எந்த இடத்துல எல்லாம் தாக்கலாம் அப்படிங்கறதுல நேரம் பார்த்து அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே முத்துக்குமரனை எப்படி காலி பண்ணோம் அப்படிங்கறத யோசிச்சுதான் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லயுமே சதி தீட்டம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த வாக்குவாதம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால அஞ்சு பெரிய பலூன் வைக்கப்பட்டிருக்குது. பத்து போட்டியாளர்கள் அஞ்சு அணிகளா மாறுறாங்க. அதாவது ஒரு அணியில இரண்டு நபர் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு அணிகளா மாறுறாங்க. அஞ்சு பலூன்ல இருக்கிற காத்தை இறக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு கொடுக்கப்படுற டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முத்து சவுண்டு ஒரு அணியா இருக்கிறாங்க. அதே மாதிரியே ஜாக்லின் விஷால் இந்த ரெண்டு பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க. அருண் ராணவ் இந்த ரெண்டு பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க. மஞ்சரி பவித்ரா இந்த ரெண்டு பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க. தீபக் ரயான் இவங்க ரெண்டு பேருமே ஒரு அணியா இருக்கிறாங்க. இதுல விஷால் ஜாக்லின் இருக்கிற அணியை தவிர மீதி எல்லாருமே டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. அந்த வகையில மொத்தமா எட்டாயிரம் ரூபாய் ஜெயிக்கிறாங்க. அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஷாப்பிங் எல்லாமே பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்கான ஹைப்பை எகிற வைக்கிற மாதிரி ஒரு மரண மாஸ் ஸ்பீச் எல்லாமே கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா டாஸ்க்கும் நடக்குதுங்க. இந்த கருமன் டாஸ்க்கு தான் இவ்வளவு பில்டப் ஆடா அப்படிங்கிற மாதிரி தான் டாஸ்க் இருந்துச்சு. அதாவது வேற ஒண்ணும் கிடையாது. டாஸ்கை பொறுத்தளவுல இரண்டு பாகங்களா நடக்குது. ஒவ்வொரு பாகத்திலையும் தலா அஞ்சு போட்டியாளர்கள் பங்கேற்கிறாங்க. அஞ்சு போட்டியாளர்களை கண்ணை கட்டிக்கிட்டு அவங்க கையில பெயிண்ட தடவி விட்டுறாங்க. கண்ணை கட்டின போட்டியாளர்களை சுத்தி விடுறாங்க.
அவங்க நேரா போய் எதிரில் இருக்கிற அவங்களோட போட்டோல கை வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட். அதுலயும் யாரு முதல்ல வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாயிண்ட். வேற யாராவது அடுத்தவங்க போட்டோல வச்சுட்டாங்கன்னாலும் அதுக்கும் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க. என்னடா டாஸ்க், தனிப்பட்ட முறையில அவங்க சரியா வச்சதுக்கு பாயிண்ட் கொடுத்தா பரவாயில்ல, வேற ஒருத்தன் போய் இன்னொருத்தன் போட்டோல வைக்கிறதுக்கும் பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா அது எப்படி டாஸ்க் அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முதல் ரவுண்ட்ல அருண் அவரோட போட்டோல கரெக்டா கையை கொண்டு வச்சிடுறாரு. அந்த வகையில அருணுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்குது. ரெண்டாவது ரவுண்ட பொறுத்தளவுல சவுண்டை தவிர வேற யாருமே கரெக்டா போட்டோல கைய வைக்கல. ஆனா சவுண்ட் வந்து ராணவோட போட்டோல கையை கொண்டு வச்சிடுறாங்க. அந்த வகையில ராணவுக்கும் ரெண்டு பாயிண்ட். ராணவ் வந்து எல்லா இடத்துலயுமே ஆடாம தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கை உடைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சிம்பத்திலையும் நிறையவே ஓட்டுகள் விழுது. என்ன பொறுத்தளவுல அதுக்கு ராணவ் தகுதியானவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவர் வந்து கேமுக்காக போலியா இருக்கிறார் அப்படிங்கறத அவரே அவர் வாயில ஒத்துக்கிட்டாரு. இன்னமும் பல பேர் வந்து ராணவ் உண்மையா விளையாடுறாரு, ராணவ் வந்து நேர்மையானவர், ராணவ் வந்து ஒரு வெகுளி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எப்பா இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியே இல்லப்பா. கேம் ஆடுறவனுக்கு ஓட்டு போடுங்க, சும்மா நடிக்கிறவனுக்குலாம் ஓட்டு போட்டு கேமோட சுவாரஸ்யத்தை கெடுத்துறாதீங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை பொறுத்தளவுல ஸ்கோர் போர்டுல இப்போதைக்கு அருண், ராணவ் இந்த ரெண்டு பேரும் தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. வேற யாருமே இன்னும் பாயிண்ட் எடுக்கல. மொத்தமா பத்து டாஸ்க் நடக்க போகுது. இந்த பத்து டாஸ்க்ல அதிகப்படியான பாயிண்ட் யாரு எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் கிடைக்க போகுது. யாரு ஜெயிக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாக்லின், மஞ்சரி, ரயான் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேச போறாங்க? ராணவுக்கு பத்தியாட அதிர்ஷ்டத்தை சௌந்தர்யாவால ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அருணா இருக்கட்டும் ராணாவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரும் தான் செம குஷியில இருப்பாங்க, அவங்க தானே வின் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யாவை கொஞ்சம் கலாய்ச்சி அருண், ராணவ் இவங்க மேல கொஞ்சம் பொறாமையில பேசிக்கிட்டு இருக்காங்க. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல பெருசா சுவாரஸ்யமா எதுவுமே கிடையாதுங்க. கொடுக்கப்படுற டாஸ்க்குமே மொக்கையா தான் இருக்குது. தனிப்பட்ட நபர்கள் அவங்களோட திறமையை காட்டுற மாதிரி டாஸ்க் வைப்பானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவனுங்க கொடுக்கிற டாஸ்க்குமே அதிர்ஷ்டத்தை அடிப்படையா வச்சுதான் இருக்குதே தவிர திறமை அடிப்படையா வச்சு இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னரா யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.